ஓகே. என் பேர் ஆலப்பன் எட்டியப்பன் பாலசுந்தரம் ராயபுரம் பா ஜெயஹரி. சரிங்களா? இந்த அமைப்பின் பேர் வந்து தமிழ்நாடு வன்னியகுல சங்கங்களின் கூட்டமைப்பு. இந்த அமைப்பின் நோக்கம் என்னென்னா, தமிழ்நாட்டில் நிறைய வன்னியர் சங்கம் இருந்தாலும் இந்த வன்னியர் சங்கங்கள் சிதறி கிடக்கிற காரணத்தினால இந்த வன்னியர் சங்கங்களை ஒன்றாக இணைக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடு இந்த சங்கமான தோற்றுவிக்கப்படுகிறது. இதன் மூலமாக என்ன சொல்கிறோம்னா, தமிழ்நாட்டில் வன்னியர்கள் ஒருங்கிணையணும். ஒருங்கிணைந்தால் சிதறி கிடக்கின்ற சொத்துக்களை நாம் ஒன்றாக இணைக்கலாம். வன்னியர்கள் ரொம்ப பாதிக்கப்பட்ட காரணம் என்னென்னா, இருக்கிற சொத்துக்களை பராமரித்தாலே போதும். அந்த சொத்துக்கள் விரயமாக இருக்குது, வேண்டாத விஷயங்கள் கையில் அந்த சொத்துக்கள் இருக்குது. அதை கைப்பற்றி தமிழ்நாட்டில் வன்னியர்களை வளமான வாழ்வு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு பொதுப்படை நோக்கம். இது அரசு சார்பற்ற ஒரு சங்கமாகும். ஏன் இப்போ இந்த சங்கத்தை ஆரம்பிச்சிருக்குன்னா, இதுதான் இதோட காரணம். இந்த காரணத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு வன்னியர் சமுதாய மக்கள் கல்வி வேலைவாய்ப்பிலையும் அரசியலிலும் முன்னேற வேண்டும் என்று ஒரு குறிக்கோள். இப்போ பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடு வந்து பல வருஷமாக வன்னியர் சமுதாயம் கேட்டுருக்காங்க. ஆனால் அந்த இடஒதுக்கீடில் கேட்கறதுக்கு பதிலாக அரசியலில் நீங்கள் இடஒதுக்கீடு கேட்கணும். டென் பாயிண்ட் ஃபைவ் இடஒதுக்கீடு கல்வி வேலைவாய்ப்பில் கேட்குறீங்க, ஆனால் கொடுக்குற இடத்துல வன்னியர் இல்லை. அப்போ என்ன கேட்டுக்கணும்னா, வன்னியர் சமுதாய மக்கள் அரசியலில் அவர்களுக்கு தேவையான முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா, ஏறக்குறைய தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏல குறைந்தபட்சம் நூறு எம்எல்ஏ வன்னியர் இருந்திருப்பான். நாம் இங்கே பேசுகிற பேச்சு சட்டசபையில் பேசப்பட்டிருக்கும். சட்டசபையில் பேசப்பட்டு இருந்தால் இடஒதுக்கீடு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். நாம் இடஒதுக்கீடு கேட்டால் கொடுக்குற அளவுக்கு அந்த நேரம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவங்க கொடுக்க மாட்டாங்க என்பது தெரிந்த விஷயம். கொடுக்காதவங்கிட்ட போய் கொடு கொடுன்னு கேட்குறது தவறான விஷயம். இதெல்லாம் விட்டுட்டு தமிழ்நாட்டில் வன்னியர்களை பெருசாக கொண்டு வரணும். ஆனால் பல அமைப்பு இருக்குது, நீங்கள் கேட்கலாம், ஏன் இது அமைப்பு ஆரம்பிச்சின்னு கேட்கலாம். ஏன்னா பல அமைப்புகள் இருந்தாலும் மூன்று கோடிக்கு மேற்பட்ட வன்னியர்களை ஒன்றிணைப்பது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஒன்றிணைக்கணும்னு சொன்னீங்கன்னாக்கா பல அமைப்புகள் உருவாக்கப்பட வேண்டும். அந்த அமைப்புகள் உருவாக்கப்பட்டால் ஒழிய வன்னியர் சமுதாயத்தை, மிகப்பெரிய சமுதாயத்தை ஒன்றிணைக்க முடியாது. இந்த சமுதாயம் ஒன்றிணைந்தால் வருங்கால வன்னியர்கள் வளமாகும் என்பது அடிப்படை நோக்கமாக கொண்டு இந்த ப்ரெஸ் மீட்டை வச்சுருக்கேன்.